மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுனம் ராசி, மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், கிரக நிலையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் மிக மிக முக்கியமாக உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் நல்லது கெட்டது அப்படின்னு பல விஷயங்களையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. மிதுன ராசி ஆங்கிலத்தில் உங்களுடைய ராசியை ஜெமினி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசி ஒரு காற்று ராசி. வரிசையில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். புதன் பகவான் உங்களுடைய மிதுனம் ராசி மற்ற ராசிக்காரர்களை விட தனித்துவம் வாய்ந்த ராசி அப்படிங்கிறத 100% உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். பொதுவாகவே மிதுனம் ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே அனைவரையும் கவரக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் நிச்சயம் அப்படி தான் இருப்பீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உலகில் பலரையும் கவர்ந்த ஹாலிவுட் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் ஜான் கென்னடி, மெர்லின் மன்றோ புல்லின் இதழ்கள் என்ற கவிதை நூல் மூலமாக உலகில் புது கவிதை வடிவத்தை பிரபலமாக்கிய ஆங்கில கவிஞர் வால்ட் பிட்மன் போன்றோர் எல்லோருமே இந்த மிதுன ராசியில தான் பிறந்தவங்க அப்படிங்கிறது மிக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒல்லியாக சற்று உயரமாக இல்லாமல் இருப்பீங்க. அதாவது நார்மலாக இருப்பீங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்காமல், ரொம்ப குண்டாக இருக்காமல், அதிக உயரமாக இருக்காமல் மீடியமான ஆள் தான் மிதுனம் ராசியில் பிறந்தவங்க. நீங்கள் கண்கள் வெகு பிரகாசமாக இருக்கும். எப்பவுமே குறும்புத்தனமாக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் நிதானமாக யோசித்து சிந்திச்சு எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையையும் சரியான முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. மற்ற ராசிக்காரர்களைப் போல உணர்ச்சி வசப்பட்டு கொதிப்படைய மாட்டீங்க. குறிப்பாக மேச ராசியை போல மிதுன ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க, கொதிப்படைய மாட்டீங்க. ரிஷப ராசியை போல மனசுக்குள்ளார ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டீங்க. என்ன நடக்குதோ, எது சரின்னு படுதோ அதை தான் செய்வீங்க, அதை தான் சொல்வீங்க. நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயக்கூடியவர்கள் நீங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வேறுபட்ட குணங்களும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒரு இடத்துல கலகலப்பாக இருப்பீங்க, ஆனால் இன்னொரு இடத்துல மௌனமாக இருப்பீங்க. சில சூழ்நிலையில் இப்படி தான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு லட்சியத்தோடு வாழ்வீங்க. எங்கே எப்படி பேசணுமோ அங்கே அப்படி தான் பேசுவீங்க, எங்கே பேசக்கூடாதோ அங்கே மௌனம் காப்பீங்க. அடுத்த வேளை எப்படியும் வாழலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு மத்தியில் நினைப்பவர்கள் இப்படி தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்பவர்கள் தான் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள். ஒரு நாள் இந்த கட்சியை ஆதரிப்பீங்க, இன்னொரு நாள் அடுத்த கட்சியை ஆதரிப்பீங்க. ஒருவர்கிட்ட நாத்திகம் பேசுவீங்க, இன்னொருவர்கிட்ட ஆத்திகம் பேசுவீங்க. ஆனால் இரண்டு இடங்களிலுமே சரியான வாதங்களை முன்வைப்பீங்க. உங்களை மிஞ்ச ஆளே இல்லை, பேச்சில் உங்களை அடிச்சு கொள்ள ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய மிதுன ராசியோட அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறதுனால அறிவுக்கு, எழுத்துக்கு, பேச்சுக்கு இந்த புதன் பகவான் அதிபதி அப்படிங்கிறதுனால எப்பவுமே இப்போ எங்கே பேசினாலும் அறிவுபூர்வமாக ஆதாரங்களை தான் முன்வச்சு பேசுவீங்க. பள்ளி படிப்பை சிறப்பாக முடித்தவங்க நீங்கள் தான். 90% மேற்பட்டவர்கள், அதாவது மிதுனம் ராசியில் பிறந்த 90% மேற்பட்டவர்கள் பள்ளி படிப்பை சிறப்பாக நல்ல தேர்ச்சியோடு முடிச்சிருப்பீங்க. நீங்கள் யார் பேச்சையும் பெருசாக கேட்க மாட்டீங்க. யாராவது அறிவுரை சொன்னால் சற்று கேட்டுட்டு இந்த அறிவுரையை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா, இவர் சொல்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத எல்லாமே சிறப்பாக ஆராய்ஞ்சிட்டு தான் முடிவெடுப்பீங்க. ஏனோ தானோன்னு யாரையுமே நம்பி எந்த ஒரு முடிவையுமே எடுக்க மாட்டீங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய பேச்சாலேயே அனைவரையும் சாதித்து விடுவீங்க. அதாவது அனைவரையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வரவழைச்சு சாதிக்க வேண்டியதை சாதிச்சு விட்டுருவீங்க. கட்டமாக பேச மாட்டீங்க, சாந்தமாக பேசி சாதனை புரிவீங்க. அனைவருடைய பாராட்டையும் பெறுபவர்களாகவும் இருப்பீங்க. ஸ்லேட்டு பென்சிலை வல்லவர்கள் என்று தான் சொல்லணும். வார்த்தைகளை கையாளுறதுல கெட்டிக்காரர்கள் தான் சொல்லணும். இரு பொருள்பட பேசி தப்பிச்சு கொள்வீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் யாருடைய மனதையும் நோகும்படி பேச மாட்டீங்க. உங்களுடைய பேச்சை எதிரிகள் கூட ரசிப்பாங்க. அதனால் இவங்க தன்னுடைய எதிரி அப்படின்னு மனசுக்குள்ளார முடிவு செஞ்சுட்டு இருக்கவங்க கூட உங்களை எதிரியாக கருத மாட்டார்.
ரொம்ப வேகமாக பேசுபவர்கள் நீங்கள். அளவுக்கு அதிகமான புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இருக்குது. அளவுக்கு அதிகமான புத்திசாலித்தனம் இருப்பவரால் மட்டும்தான் உங்ககிட்ட நட்பு வச்சுக்க முடியும். உங்களுடைய பேச்சை புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய நடவடிக்கைகளின் உள்ளர்த்தத்தை உணர முடியும். இடத்துக்கு ஏற்றது போல தன்னுடைய நிலைப்பாடுகளை சரியாக மாற்றிக்கொண்டு சிறப்பான வாழ்க்கையை தானாகவே அமைச்சு கொள்பவர்கள் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் தான். ஏழை குடும்பத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த 80% அதிகமானோர் ஏழை குடும்பத்தில் தான் பிறந்திருந்தாலும் தன்னுடைய முயற்சியால் வசதியான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உருவாக்கி கொள்வீங்க அப்படிங்கிறது விதியாக இருக்குது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்களிடம் போட்டு வாங்குறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. உங்ககிட்ட பேசும்போது மற்றவங்க கவனமாக தான் இருக்கணும். சிலர் உங்களுக்குள்ளாரையே உள்ளுக்குள்ள கோழையாக இருந்தாலுமே வெளியில் வீரரை போல காட்டிக்கொள்றதும் இருக்குது. அதனால உங்களை கையாள ஆகாதவர்கள் என்று யாருமே முடிவு செஞ்சிடவே முடியாது. சரியான தருணம் வரும் பொழுது சிலர் போட்டு கொடுத்து காரியம் சாதிப்பாங்க. சிலர் மொட்டை கடிதாசி எழுதி போட்டு ஆளை காலி செய்வதும் உண்டு. பொதுவாக நீங்கள் யாரையுமே நேரடியாக எதிர்த்து நின்று சண்டை போட மாட்டீங்க. சண்டை எதிர்த்து நின்று தான் போட மாட்டீங்களே தவிர அங்கு மறைமுகமாக வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் உடன் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கும் பொழுது துணிந்து வெடுக்குன்னு ஒரு முடிவெடுப்பீங்க. யாராக இருந்தாலும் டக்குன்னு பேசிடுவீங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய அதிபதி புதன் பகவானினோட இருக்கும்போது பூரகமாக பேசுவீங்க. வியாழன் பகவான் உங்களுடைய அதிபதியுடன் இருக்கும் பொழுது அறிவாளித்தனமாக பேசுவீங்க. சூரிய பகவான் உங்களுடைய அதிபதி புதன் பகவானோட இருக்கும் பொழுது கணக்கச்சிதமாக அளந்து பேசுங்க. காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய அதிபதி புதன் பகவானுடன் இருக்கும் பொழுது சர்க்கரை பேச்சினால் மற்றவர்களை கொக்கி போட்டு இழுத்து விடுவீங்க. இப்படி தான் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கிரக நிலைகள் உங்களோட அதிபதியோடு சேரும்போது இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். மிதுன ராசி தான் அடிக்கடி மிகப்பெரிய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக இருக்குது. நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எல்லாமே நல்ல நாட்களாக மட்டும்தான் அமையும்.
நீங்கள் எதிர்பார்க்குற மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்கள் வீட்டினோட கதவை தட்டும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார் அப்படிங்கிறத இந்த உலகிற்கு உங்களால் காட்ட முடியும். பெரிய வெற்றியை உங்களால் உங்களுடைய வாழ்க்கை பார்க்க முடியும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அதை மட்டும் கடைப்பிடிச்சிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல நாட்களாக அமையும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.